ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் படமாக்கப்பட்ட இந்த ஆவணப்படத்தை பாருங்கள். சில காலங்களுக்கு முன்னர் ஒளி மின்னழுத்த சோலார் தகடுகளால் மக்கள் கவரப்பட்டனர். ஆனால் அவை விலை மிகுந்த ஒன்றாக இருந்தது. இதற்கு போட்டியாக புதிய தொழில்நுட்பம் களத்தில் இறங்கியது. சூரிய கதிர்களை பயன்படுத்தி அதன் வெப்பத்தை மின்சாரமாக மாற்றக்கூடிய பெரிய கண்ணாடிகள் சந்தைக்குள் நுழைந்தன. கண்ணாடி தகடு சோலார் மின்கலன்கள் மிகவும் நம்பிக்கைக்குரிய தொழில்நுட்பமாக அப்போது பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது முற்றிலும் மறக்கப்பட்ட ஒன்றாக அது மாறிவிட்டது. இவற்றால் பெரிய ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. ஒருவேளை அவை மீண்டும் களமிறங்குமா? ஏனெனில் நாம் தற்போது பயன்படுத்தும் ஒளி மின்னழுத்த சோலார் தகடுகளால் செய்ய முடியாத ஒன்றை இவற்றால் செய்ய முடியும். இப்படி காட்சியளிக்கும் கண்ணாடி சோலார் பூங்காக்களை ஹாலிவுட் படங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம்.
It's simply the grabbing the, the heat that, that is coming from the sun.
சூரியனிலிருந்து வரும் வெப்பத்தை கைப்பற்றுவதுதான் அதன் வேலை.
ஷவீர் லாரா ஒரு இயந்திர பொறியாளர். உலகம் முழுவதும் பல்வேறு கண்ணாடி தகடு சோலார் திட்டங்களில் இவர் பணியாற்றியுள்ளார்.
So you are concentrating uh, roughly about one thousand times the sun in a particular point.
குறிப்பிட்ட இலக்கில் ஆயிரம் மடங்கு சூரிய ஒளியை குவிக்க வேண்டும்.
இந்த செயல்முறை சரியாக வேலை செய்ய நேரடி சூரிய ஒளி அதிகளவில் தேவைப்படும். அதனால்தான் சிலி, மொராக்கோ, ஐக்கிய அரபு அமீரகம் அல்லது இந்தியா போன்ற நாடுகளில் இந்த கண்ணாடி தகடு சோலார் பூங்காக்களை பார்க்க முடியும். ஆனால் இவற்றில் பெரும்பாலானவை ஸ்பெயின் மற்றும் அமெரிக்காவின் வெப்பமான பகுதிகளில் உள்ளன. இருப்பினும் சோலார் மின்னாற்றல் என்று கூறியவுடன் கண்ணாடி தகடுகள் நினைவுக்கு வராமல் ஒளி மின்னழுத்த தகடுகள் மட்டும் நமது நினைவுக்கு வருவது ஏன்?
For a long time, solar thermal was the main utility scale solar technology.
நீண்ட காலமாக சோலார் கண்ணாடி தகடுகள் பயன்பாட்டளவில் முக்கிய தொழில்நுட்பமாக இருந்தது.
However, what happened then was that um, semiconductor technology got really cheap and photovoltaics got super cheap.
இருப்பினும் திடீரென செமிகண்டக்டர் தொழில்நுட்பம் மிகவும் மலிவாக மாறியது.
பத்தே ஆண்டுகளில் சோலார் தகடுகளில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்திற்கான விலை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குறைந்துள்ளது. கண்ணாடிகளின் மூலம் தயாரிக்கப்படும் செறிவூட்டப்பட்ட சூரிய ஆற்றலும் மலிவானதாக மாறியது. ஆனால் இரண்டாயிரத்து பதினொன்றில் இதன் விலை அதிகரிக்க தொடங்கியது. தற்போது இதன் விலை இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் விலை மலிவான சோலார் தகடுகளை நோக்கி நகரத் தொடங்கினர். அமெரிக்காவின் நெவடா மாகாணத்தில் தூய்மையான ஆற்றல் உற்பத்தியில் புரட்சியை உருவாக்க இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மிகுந்த எதிர்பார்ப்பில் ஒரு பில்லியன் டாலர் செலவில் இந்த கண்ணாடி தகடு சோலார் மின் உற்பத்தி மையம் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் இதன் பின்னர் தான் பிரச்சனை தலைதூக்கியது. எழுபத்தைந்தாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சராசரி உற்பத்தியை அது ஒருபோதும் எட்டவில்லை. மேலும் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக நிறைய செயலிழப்புகள் ஏற்பட்டன. ஒருமுறை ஆலையை எட்டு மாதங்கள் மூட வேண்டியதாயிற்று. மற்றொரு முறை உப்பு கசிவால் நிலம் மாசடைந்து சோலார் கோபுரம் அகற்றப்பட்டது. சஹாராவில் பெரிய சோலார் கண்ணாடி தகடு பூங்காக்களை உருவாக்கி ஐரோப்பாவிற்கு ஆற்றலை வழங்கவிருந்த மெகா திட்டங்களும் வீழ்ச்சியடைந்தன. இன்று உலகின் அனைத்து சோலார் கண்ணாடி தகடு பூங்காக்களும் மொத்தமாக ஏழு கிகாவாட் உற்பத்தி திறனை மட்டுமே கொண்டுள்ளன. ஆனால் இதற்கு நேர்மாறாக ஆயிரத்தி எழுநூறு கிகாவாட் உற்பத்தி செய்யும் அளவுக்கு ஒளி மின்னழுத்த சோலார் பேனல்கள் உள்ளன. எனவே சோலார் கண்ணாடி தகடு பூங்காக்கள் பெரிதாக விரிவடையவில்லை. ஆனால் அதன் மீதான எதிர்பார்ப்பை கைவிடாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் கடந்த பல ஆண்டுகளாக சீனா பல கண்ணாடி தகடு சோலார் பூங்காக்களை உருவாக்கி வருகிறது. ஏனெனில் அதில் ஒளி மின்னழுத்த தகடுகளால் செய்ய முடியாத ஒன்று உள்ளது.
Solar கண்ணாடி தகடுகளால் இரவிலும் ஆற்றலை உற்பத்தி செய்ய முடியும். இதில் உள்ள டர்பைன் வெப்பத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளும் என்பதால் எப்போது வேண்டுமானாலும் ஆற்றலை உற்பத்தி செய்ய முடியும். சூரியன் மறைந்தாலும் அல்லது ஒரே நேரத்தில் தேவை அதிகமாக இருந்தாலும் ஆற்றலை உற்பத்தி செய்யலாம். புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கி நகரும் போது இருபத்தி நான்கு மணி நேரமும் தூய்மையான மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் அமைப்புகள் நமக்கு தேவைப்படுகின்றன. இதன் செயல்பாட்டை நிரூபிக்க கிழக்கு ஆஸ்திரேலியாவில் இந்த சிறிய சோதனை அமைப்பை உருவாக்கியுள்ளனர். அடுத்த கட்டமாக எட்டு மணி நேரம் சேமிப்பு திறன் கொண்ட பெரிய அமைப்புகளை உருவாக்குவதே இவர்களின் நோக்கமாக உள்ளது. இதற்கு முன்பு நிறுவப்பட்ட solar பூங்காக்களிலிருந்து பாடம் கற்பித்து இந்த புதிய அமைப்புகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன.
இது மிகவும் முக்கியமானது.
And that's, that's really critical because, um, you know, if you can't learn from the mistakes of the past, then there's not really a, a future for the technology.
கடந்த கால தவறுகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாவிட்டால் இந்த தொழில்நுட்பத்திற்கு உண்மையில் எதிர்காலம் இல்லாமல் போய்விடும்.
கண்ணாடி தகடுகளின் மூலம் solar ஆற்றல் உற்பத்தி செய்வதில் சீனா மீண்டும் களமிறங்கியுள்ளது. வேறு எங்கும் இல்லாத வகையில் முப்பது பூங்காக்கள் கட்டமைக்கப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் ஒரு கிகாவாட் திறன் கொண்ட ஒவ்வொரு புதுப்பிக்கத்தக்க பூங்காவும் இப்போது பத்து சதவீதம் சேமிப்பகத்தை கொண்டிருக்க வேண்டும். உலகளவில் தற்போது பயன்பாட்டில் உள்ள நவீன solar பேனல்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளன. இருப்பினும் கண்ணாடி தகடு solar அமைப்புகளுக்கும் நல்ல எதிர்காலம் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது.